உங்க குழந்தைக்கு உதடு கடிக்கிற பழக்கம் இருக்கா? LipBitingHabit. அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன ஸ்கின் கலர், அதாவது கம் கலர்லயே இருக்கிற நீர்க்கட்டியை எப்பயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? அப்படி இருந்தா பயப்பட தேவை கிடையாது. அது பெயின்லெஸ்ஸா தான் இருக்கும், வலி எதுவுமே இருக்காது. ஆனா அது வந்து கடிக்கிற பழக்கம் இருக்கிற வரைக்கும் அது திரும்ப திரும்ப வரதா செய்யும். எப்படி இது வருது அப்படின்னா, நமக்கு சலைவா உமிழ்நீர் செக்ரீட் பண்ற குழாயிலிருந்து நமக்கு உமிழ்நீர் வெளியே வர முடியாம அந்த குழாய் அடைப்புனால அதுக்குள்ளேயே உமிழ்நீர் திரும்ப திரும்ப ஃபில் ஆகிட்டே இருக்கும். அதனால நமக்கு ஒரு நீர் நிறைஞ்ச கட்டியா அது வந்து வெளியில தெரியும். இதை நம்ம ஈஸியா ரிமூவ் பண்ணிக்கலாம். லேசர் மூலியமான சிம்பிள் சர்ஜிக்கல் ப்ரொசீஜரா இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதை ரிமூவ் பண்ணா மட்டும் ஆனா பத்தாது, அவங்க இந்த ஹேபிட்டை ஸ்டாப் பண்ற வரைக்கும் இது ஸ்டாப் ஆகாது. இன்னொன்னு, ஷார்ப்பான food like junk food, chips மாதிரி ஏதாச்சும் தெரியாம அந்த இடத்துல குத்திருச்சு அப்படின்னாலும் இது திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற பீடியாட்ரிக் டென்டிஸ்ட பார்த்து இதை நீங்க சரி செஞ்சுக்கலாம்.